அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக எவையெல்லாம் அமையப் போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க புதன். அவருடன் இணைந்து சூரியன், சந்திரன் மற்றும் மோட்சக்காரகரான கேது போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிப்பது கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகின்றன என்பதை உறுதிப்படுத்துகின்றன. இதைவிட மிக வலுவாக உறுதிப்படுத்தக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுவது மூன்றாம் இடத்தில் ராகு சஞ்சரிக்கிறாருங்க. மூன்றாம் இடத்தில் ராகு சஞ்சரிப்பது பல்வேறு விதமான நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நிச்சயமாக கனவில் கண்டவையெல்லாம் மகர ராசிக்கு கையில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமையப்போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரும் தருணமாக பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நவகிரகங்களிலே தோஷமற்றவரும் முழு நன்மையும் அதீதமாக தரக்கூடிய முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறாருங்க. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வக்ரகதியில் இருப்பது பெரிய அளவிற்கு சிரமம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது. சுக்கிரன் மிக வலுவாக சிம்மராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க. சுக்கிரனின் அமைப்பு பல சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தையும் பொருளாதார ரீதியாக எதிர்பாராத அதிரடியான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியான பணிகளை விழிப்புணர்வுடன் மேற்கொள்ளும் போது நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. ஆனால் இந்த தருணத்தில் புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அவர் துலாம் ராசியில் சென்று சஞ்சரிக்க போகிறார். பதினைந்தாம் தேதி வரை அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் இந்த வாரம் முழுவதுமே கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக மாற்றப் போகிறாருங்க. எனவேதான் இந்த தருணத்தில் பல்வேறு விதமான நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது புதனுடன் இணைந்து சூரியனும் சஞ்சரிக்கிறாருங்க. புதன் சூரியன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் புத ஆதித்ய யோகமானது மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் மன நிறைவாக செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியாக நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க உச்சம் பெற்ற புதன். அவர் உச்ச நிவர்த்தி பெறுவதற்கு முன்னதாக நிறைந்த நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக மாற்றப் போகிறார் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இதையே பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த தருணத்தில் மோட்சக்காரகராக இருக்கக்கூடிய கேதுவும் உச்சம் பெற்ற புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. இது மேலும் வலு சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மூன்று கிரக நிலைகள் வாரத்தின் துவக்கத்தில் இணைந்து சஞ்சரிக்கும் போது சந்திரனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. நான்கு கிரக நிலைகள் இந்த இடத்தில் இணைந்து சஞ்சரிப்பது மிகப்பெரிய மாற்றத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சந்திரன் சிம்மம், கன்னி மற்றும் துலாம் ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. அப்படி சந்திரனின் அமைப்பும் மிக வலுவாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக சூரியன், புதன் மற்றும் மோட்சக்காரகரான கேது இவர்களுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய தருணம் என்பது மிக பெரிய அளவில் நன்மையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறதுங்க. இப்படி நான்கு கிரக நிலைகள் உச்சம் பெற்ற புதனுடன் இணைந்து சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வருவதற்கான அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த தருணத்தில் துலாம் ராசியில் பூமிக்காரராக இருக்கக்கூடிய செவ்வாய் சஞ்சரிக்கிறாருங்க. செவ்வாய் துலாம் ராசியில் சஞ்சரிப்பது அனைத்து விதமான காரியங்களையும் மிக சிறப்பாகவும் துல்லியமாகவும் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. புதிய நிலம், வீடு, மங்களகரமான பல சுப நிகழ்வுகளை நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றப் போகிறார் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் குருவின் பார்வை மிக அதீதமாக செவ்வாய்க்கு கிடைப்பது பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறுவதோடு மட்டுமல்லாது உங்களுடைய விருப்பங்கள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஜீவனக்காரராக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் மகர ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. தனது சொந்த ராசியான மகர ராசியில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனியால் பல சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக கிடைக்கிறது. பல சிரமங்கள் விலகுவது மட்டுமல்லாது எந்த காரியத்திலும் அலைச்சலும் சிரமமும் இல்லாமல் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் ராகு வலுவாக மீன ராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க. ராகு மீன ராசியில் சஞ்சரிப்பது பல மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகு அமர்ந்திருப்பது நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. ராகுவின் அமைப்பும் நல்ல பலன்களை நிறைந்து கொடுப்பதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரை பார்க்கிறாருங்க. மோட்சக்காரகருடன் நான்கு கிரக நிலைகள் ஒரே ராசியில் சஞ்சரிப்பது இந்த தருணத்துல கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வருவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த வாய்ப்பு மிக அபரிவிதமாக இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவேதான் பல சிரமங்கள், தொல்லைகள், தொந்தரவுகள் போன்ற அனைத்துமே மறைந்து நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நிறைந்த காரிய வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் இந்த வாரத்தில் கிரகநிலைகள் அள்ளி கொடுக்கின்றன. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த சந்தர்ப்பத்தில் எந்தெந்த விஷயங்கள்ல அதீத நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது, அதே சமயம் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதையும் பார்க்கலாம்.
நன்மை நிறைந்த விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்திருக்கின்றன என்று பார்க்கும்போது நான்காம் இடத்தில் இருந்த ராகு மூன்றாம் இடத்திற்கு வந்திருப்பது அனைத்து விதமான பணிகளிலும் மகர ராசிக்காரர்களுக்கு நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தற்போது ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதியான சனி சஞ்சரித்தாலும் மிக விரைவில் அவர் விலகப் போகிறார். எனவே சனி பகவானால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. இந்த தருணத்தில் ராகு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் ராகு மூன்றில் அமர்ந்திருப்பதால் மிக பெரிய சவால் நிறைந்த காரியங்களை கூட சாதாரணமாக செய்து முடித்து அதன் பலனை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தில் எதை செய்தாலும் அதை மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை மிக அபரிவிதமாக ராகு கொடுக்கிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் புதன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதும் பல சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்கள் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய ஒரு அற்புதமான சிறந்த தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்தில் நீங்கள் எண்ணிய காரியங்கள் அனைத்தையும் மிக சிறப்பாக செமையாக செய்து முடிக்க முடியும். தடையில்லாமல் அவற்றை சிறப்பாக செய்து முடிப்பதோடு எதை செய்தாலும் நிறைந்த பலனையும் முன்னேற்றத்தையும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்தில் ஒற்றுமை என்பது அதிகரிக்குங்க. பல்வேறு வகையான சிந்தனைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய காரிய தடைகள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி பல விஷயங்கள்ல நன்மைகள் நிறைந்து இருந்தாலும் கூட சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டிய விஷயமாக எவையெல்லாம் அமைகிறது என்று பார்க்கும்போது ஜென்மராசியில் சனி வக்ரத்தில் இருக்கிறார். எனவே மறந்துவிட வேண்டாம். எதை செய்தாலும் ஒரு பயமும் குழப்பமும் சற்று கூடுதலாகவே இருக்குங்க. எதிர்மறையான சிந்தனைகள் தோன்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே அவற்றை குறைத்து கொள்ள நல்ல நேர்மறையான சிந்தனைகளுடன் செயல்படும் போது பல சிரமங்கள் விலகும். சந்திரனும் இந்த தருணத்தில் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறார் பனிரெண்டாம் தேதி வரை. அதுவரை சற்று கவனமும் விழிப்புணர்வும் வார்த்தைகளில் அதீத கவனம் தேவை. மற்றபடி அனைத்தும் சாதகமாக அமையும். மேலும் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த வாரத்தில் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்கள். நிறைந்த பலனும் முன்னேற்றமும் கனவில் கண்டவையெல்லாம் நிச்சயமாக கையில் வரும் தருணமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.